வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 3/6/2020க்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரை அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். ஆத்தூரில் விரலி 65 ரூபாய் 30 காசுகளுக்கும், ஈரோட்டில் கிழங்கு 56 ரூபாய் 19 காசுகளுக்கும், விரலி 63 ரூபாய் 41 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. பெருந்துறையில் கிழங்கு 55 ரூபாய் 59 காசுகளுக்கும், விரலி 59 ரூபாய் 89 காசுகளுக்கும், சேலத்தில் விரலி 65 ரூபாய் 30 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. சித்தோட்டில் விரலி 56 ரூபாய் 95 காசுகளுக்கும், திருச்செங்கோட்டில் கிழங்கு 62 ரூபாய் 32 காசுகளுக்கும், விரலி 75 ரூபாய் 43 காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகி இருக்கிறது. நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு 66 ரூபாய் 80 காசுகளுக்கும், விரலி 81 ரூபாய் 25 காசுகளுக்கும், கோவையில் கிழங்கு 55 ரூபாய்க்கும், விரலி 65 ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் கிழங்கு 53 ரூபாய் 99 காசுகளுக்கும், விரலி 62 ரூபாய் 59 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.